ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லோரும் நல்லா இருக்குங்களா? வாங்க, இன்றைக்கி என்னுடைய சமையல் என்ன சொல்லி பார்க்கறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் குடல் பாபத்து வைக்க போகிறேன். ஆட்டு குடல் பாபத்து. இது வந்து உள்ளி, 2 உள்ளி, மற்ற கருவேப்பிலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டு கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு தாளிப்பு போட்டிருக்கேன். சரியா? இது நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி பழம் போட்டுக்கொள்ளலாம். தக்காளி பழம் போட்டேன் பாருங்கள். குடல் பாப்பத்துக்கு தேவையான மசாலா ஐட்டங்கள் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மட்டன் மசாலா பொடி, மிளகு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். சோல்ட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். சரியா? அதுக்கு பிறகு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். சரியா? இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு நல்லா தக்காளி பழம் நல்லா கடைஞ்சி வெந்ததும் இந்த குடல் பாபத்தை போட்டுக்கோங்க. சரியா? போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 3 விசில் பட்டதுக்கு பிறகு இறக்கி விடுங்க. சரியா? இவ்வளோ தான். 2 கப்பு, சின்ன கப்பு 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சரியா? அது பிறகு மூடி விடுங்க. மூடி போட்டு விசில் வந்து 2 சரி 3 சரி போட்டதுக்கு பிறகு இறக்கி விடுங்க. சரியா? பாருங்கள், இந்த ஆட்டுக்குடல் பாபத்து கறி முடிஞ்சு போச்சு. நல்ல சமையல், நல்ல வீடே மணக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தாக்கா சூப்பரான ஒரு ஆட்டுக்குழம்பு, ஆட்டுக்குடல் குழம்பு. ஓகே, இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லையை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய சின்ன வீடியோ, யூடியூப்காரங்களுடைய வீடியோ கொஞ்சம் நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். டாட்டா, பாய்.